Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் இயற்கையாக கருத்தரிக்கணும்னா ஈஸியான விஷயம் வந்து கிடையாதுங்க. நிறைய ப்ராசஸ், அதாவது சரியான நாட்களில் வந்து சரியாக எல்லாமே வந்து நடக்கணும். அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் கரெக்டாக வந்து நடக்கிறது, அதாவது கருமுட்டை சரியான நேரத்தில் வந்து வெடிக்கணும். இப்போ நீங்கள் ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கருமுட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேல இருந்து வளர்ச்சி அடைய ஆரம்பித்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 14th டே, அதாவது 14வது நாள் முதிர்ச்சி அடைஞ்சி வெடித்து வெளியேறும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து நடக்கணும். இது சரியாக நடக்காததுனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான நாளில் வந்து வளர்ச்சி அடைஞ்சி கரெக்டான நாளில் வந்து வெடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து ப்ராப்ளமாக இருக்குது. இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் வந்து போடுறாங்க. நிறைய பேருக்கு வந்து ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் வந்து சரியாக நடக்க மாட்டேங்குது, கருமுட்டை சரியாக வெடிக்க மாட்டேங்குது வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. சரியான நாட்களில் உங்கள் கருமுட்டையை வளர்ச்சி அடைய செஞ்சு சரியாக வெடிக்க வச்சு இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு சூப்பரான ஹோம் ரெமடி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடலாம், எந்த முறையில் எடுத்துக்கணும்னு ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஓவரி ஃபங்க்ஷன் ஸ்லோவாக இருக்கிறவங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை கோளாறு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பம் தள்ளி போகிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருமுட்டை வெடிக்காமல் இருக்கிறது தாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி இயற்கையான முறையில் கருத்தரிக்க வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஓவர் வெயிட்னால வந்து பார்த்தீங்கன்னா கன்சீவ் ஆக முடியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து சாப்பிடலாம் இதை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து இருப்பாங்க. அதாவது நாள் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் இதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோனியம் பேலன்ஸ் இருக்கிறவங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெமெடி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரியான நாட்களில் சரியான டோஸ் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். கருமுட்டை சரியான நேரத்தில் வளர்ச்சி அடைஞ்சு சரியாக வெடிக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். அது என்ன மருந்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா. இது கிழங்கு ஃபார்மேட்லேயும் பவுடர் ஃபார்மேட்லேயும் வந்து கிடைக்குது. நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து தருவாங்க. கிழங்கு ஃபார்மேட்டில் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை நல்லா பவுடர் பண்ணி நீங்கள் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
இதை வந்து எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு 7 டேஸ்க்கு வந்து சாப்பிடணும். எப்போ சாப்பிடணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது சாப்பாடுலாம் சாப்பிட்டு 1 மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து இதை வந்து சாப்பிடணும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அஸ்வகந்தா பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வெது வெதுப்பாக இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குடிச்சிருங்க. உடனே ப்ரிப்பேர் பண்ணி உடனே குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா தினமுமே வந்து எடுத்துக்கலாம். அதாவது ஆண்கள் ஒரு 2 மாதத்துக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆண்களும் அதே ப்ராசஸ் தான். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை குடிச்சிட்டு படுக்கணும். நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, மைண்டு ஃப்ரெஷ்ஷாக, உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக, உடம்பு வலி எதுவுமே இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து இருப்பீங்க. அந்த நாள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து இருப்பீங்க. ஸ்ட்ரெஸ் எல்லாமே வந்து கம்மியாகிரும், நல்ல தூக்கம் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PCOD, PCOS problem, irregular periods எதுவாக இருந்தாலும், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாகி கருமுட்டை வந்து பார்த்தீங்கன்னா சரியான நாட்களில் வளர்ச்சி அடைஞ்சு சரியாக முதிர்ச்சி அடைஞ்சு சரியாக வெடிக்கிறதுக்கு இந்த 7 நாட்களில் நம்ம சாப்பிட்றது ரொம்பவே வந்து நல்லது. ஆண்கள் அஸ்வகந்தா எடுத்துக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்குது, விந்தணுக்களோட வேகமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குது. ஸோ குவான்டிட்டி, குவாலிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குது. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களும் இது எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பெண்கள் ஆண்கள் 2 பேருமே நீங்கள் தினமும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.